அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்தை நாம் வைகாசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சூரிய பகவான் ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலத்தை பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கவனமாக இருக்கணும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே நன்மைகள் நடக்க போகுதா இல்லை தீமைகள் நடக்க போகுதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் மீன ராசிக்கு மூன்றாவது இடத்திற்கு மாறுவது உங்களை தைரியமாகவும் தன்னம்பிக்கை மிக்க நபராகவும் ஆக்குவது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய பணிகளுக்கும் பாராட்டப்படும் கூடிய நிலையை கொடுக்குங்க. உங்களை வீழ்த்த முயன்றவர்களே உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் உங்களினுடைய அந்தஸ்து உயர ஆரம்பிச்சிடும் மற்றும் உயர்ந்த பதவி கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய நிலை சிறிது சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு நற்பலன்கள் சற்று கூடுதலாகவே கிடைக்கும். ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் சாதகமற்ற நிலைகள் உருவாக்குறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதுவும் சின்ன சின்ன பிரச்சனைகளாக தான் வரும். நீங்கள் எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் தான் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிதளவில் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் மற்றும் அனுகூலமான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் கூட குடும்ப ரீதியாக தாய் வழி உறவுகள் மற்றும் அம்மாவுடன் எங்காவது குடும்ப முரண்பாடுகளையும் மனவேதனையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அணுகுனீங்க அப்படின்னா பெரிதளவில் பிரச்சனைகள் உருவாகாது. இருப்பினும் இந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது சற்று நிதானமாக அமைதியாக இருக்க பாருங்க. சமயம் நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் மாத பிற்பகுதியில் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படலாம். இருப்பினும் செலவுகளும் மறுபுறம் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
இந்த வைகாசி மாதமானது சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. திடீர் கோபம் ஏற்படும். அதனால் அடுத்தவர்களிடம் சண்டையும் உங்களுக்கு உண்டாக நேரலாம். அதனால் மிகவும் நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும் அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்தவர்களுக்காக ஜாமீன் கொடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிப்பதோ உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். இருப்பினும் மற்றவர்கள் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய தாய் தந்தை, மனைவி, அப்படி இல்லைன்னா சகோதரர்கள் சகோதரிகள் இந்த மாதிரியான உறவுகள் மத்தியில் நீங்கள் விவாதிக்கலாம். ஆனால் நண்பர்களோ அக்கம் பக்கத்தினரோ அப்படி இல்லைன்னா சகப்பணியாளர்கள் மத்தியிலையோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா அவர்கள் பொறாமை கொண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இடைஞ்சல்கள் இடையூறுகள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தவறான ஆலோசனைகளை வழங்குவதற்கான வாய்ப்பாகவும் அமையப்பெறும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இரத்த பந்தம் இருக்கக்கூடிய உறவுகள் மத்தியில் மட்டும் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வதையோ ஆலோசனை கேட்பதையோ செய்ய பாருங்க, விவாதிக்கிறதையும் செய்ய பாருங்க. அதே மாதிரி பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகச்சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களது செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் அமையப்பெறலாம். இருப்பினும் நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. உறவினர்கள் நண்பர்கள் வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. பெண்களுக்கு வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது தான் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கும் நீங்க ஆளாக நேரிடலாம். அதனால சற்று கவனமா இருக்க பாருங்க. எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கிய பயணம் நீங்க செய்யலாம். அதே மாதிரி சிறிய வேலையையும் செய்து முடிக்க நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. நட்பு வட்டத்துல இருப்பவர்களுடன் கொஞ்சம் கவனமா பேசி பழகுவது நல்லது. அதே சமயம் வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். பழைய வீட்டை புதுப்பிப்பதற்கான சிறந்த காலமா இந்த வைகாசி மாதம் அமையப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. வரவுக்கு தகுந்த செலவை ஏற்படுத்தி கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வரி செலுத்துறதுலையும் முறைகளை பின்பற்றுங்க.
வேலையாட்கள் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு குறைவால மகிழ்ச்சியுடன் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு ஏற்படுங்க. வேலை பார்த்து கொண்டே உபத்தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் ஒரு சில விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாக்கும். அதாவது எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் அவசரம் காட்டுவீங்க. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்டாமல் கொஞ்சம் நிதான போக்கையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்போ தான் உங்களுக்கு பல விஷயங்கள் அனுகூலமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அதிக முயற்சிக்கு எந்த ஒரு காரியத்திலையுமே லாபம் உண்டு அப்படின்னு தாங்க சொல்லணும். விடாமுயற்சியுடன் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது மேற்கொள்ளும் பொழுது அதில் கண்டிப்பான வெற்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தைரியத்துடன் நீங்கள் நடப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு தானாகவே வந்து சேரும், அதிகரித்து காணப்படும் அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மேலேயே அதீத நம்பிக்கை வைத்து செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வப்போது ஏதாவது சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைவருடைய விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். யாருடைய விஷயத்திலையும் அனாவசியமாக தலையிட வேண்டாம். சக பணியாளர்களோ, நண்பர்களோ, உற்றார் உறவினர்களோ அல்லது உடன் பிறந்த சகோதரர்களாயினும் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் சற்று தள்ளி இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. கிரக நிலை, கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மற்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு தேவையில்லாத அவ்வப்பெயர், அவ்வச்சொல், அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் உயர் அதிகாரிகளிடத்துல கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பின்தங்கிய நிலை ஒரு சில விஷயங்கள்ல இருக்கத்தான் செய்யும். எல்லா விஷயத்துலையுமே சற்று சிரமத்தை நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும், சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சில சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதீதமாக போராடி ஒரு விஷயத்தை சாதித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். இருந்தாலும் இந்த காலகட்டம் நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறு பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால மாத தொடக்கம் உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் இருந்தாலும் வைகாசி மாதத்தினுடைய பகுதியானது கொஞ்சம் சவால்கள், சிரமங்கள், போராட்டங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக இருங்க, எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க, நிதானத்துடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் சாதகமான நிலைகளை உருவாக்கும்.
அதனால் அதிக அளவில் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் பொறுமையான அணுகுமுறையோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமான மாதமாகவும் அற்புதம் நிறைந்த காலகட்டமாகவும் அமையப்பெறும். இந்த மாதிரி அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், புதன்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மன தைரியம் அதிகரித்து காணப்படும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மனை தரிசித்து நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட மனக்குழப்பம் நீங்கும், எதிலையுமே வெற்றி உண்டாக பெறும்.